அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து இரட்டை இலை சின்னம் ஓ பன்னீர்செல்வத்திற்கு சொந்தம், அவரிடமே இரட்டை இலை சின்னம் ஒப்படைக்கப்படும் என்று தொண்டர்கள் பெருவாரியான பேர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாக கூறியுள்ளனர். தேர்தல் ஆணையத்திடமும் நீதிமன்றத்திடமும் தென் மாவட்ட நிர்வாகிகள் மீண்டும் புதிதாக மனு ஒன்றை கொடுத்துள்ளனர். அந்த மனுவில் என்ன கூறியுள்ளார்கள் என்பதை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கமெண்ட் வாயிலாக உங்களது கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுங்கள். இரட்டை இலை சின்னம் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும்தான் சொந்தமா? அதிமுகவின் தொண்டர்கள் எடப்பாடியை தேர்வு செய்யவில்லை. அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எடப்பாடியை பொதுச் செயலாளராக தேர்வு செய்து வைத்து விட்டார்கள். சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் சிறப்பாக செயல்படுவார் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் தொடர் தோல்வியின் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் மதிப்பை குறைத்து கொண்டேதான் இருக்கிறார். தற்பொழுது 2026 சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 7 மாதங்கள் மட்டும்தான் இருக்கிறது. இந்த 7 மாதத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள் மிகவும் மோசமாகத்தான் மாறிக்கொண்டிருக்கிறது. மேலும் புதியவர்களை தான் வேட்பாளராக எடப்பாடி போடுவார். அதற்கு காரணம் தனது பேச்சை கேட்கக்கூடிய நபர்களை மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேட்பாளர்களை போடுவார். கட்சிக்காக உண்மையாக உழைத்தவர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படாது. மேலும் தென் மாவட்டங்களில் பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக இருப்பதால் அவர்களது பெயர் மீண்டும் வாசிக்கப்பட மாட்டாது எடப்பாடி பழனிசாமி அவர்களால். மேலும் அந்த தொகுதிகளில் புதியவர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படும். அதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாரை கூறுகிறாரோ அவர்களுக்கு மட்டும்தான் வாய்ப்புகள் வழங்கப்படும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இரட்டை இலை சின்னம் இருக்கக்கூடாது, அதை ஓ பன்னீர்செல்வத்திடமே ஒப்படைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் நீதிமன்ற வழக்கு முடியும் வரை இரட்டை இலை சின்னத்தை யாரும் பயன்படுத்த வேண்டாம் என்ற முடிவிற்கு வாருங்கள் என்பதற்கேற்ப நீதிமன்றத்திடமும் தேர்தல் ஆணையத்திடமும் தற்பொழுது தென் மாவட்ட நிர்வாகிகள் மனு ஒன்றை கொடுத்துள்ளனர். இதனால் மீண்டும் அதிமுகவில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. அதிமுகவின் வெற்றிக்கு எடப்பாடி பழனிசாமி சிறப்பாக செயல்படவில்லை. அவர் தோல்வியை மட்டும்தான் பெற்றுக்கொண்டிருக்கின்றார். இனியும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் தலைமை பொறுப்பில் இருந்தால் நிச்சயம் அது அதிமுகவிற்கு வெற்றியை ஏற்படுத்தி தராது. ஒன்று அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிலிருந்து பதவியிலிருந்து விலக வேண்டும், இரட்டை இலை சின்னத்தை நீதிமன்றம் முடக்க வேண்டும் என்று புதிதாக பிரச்சனை வந்துள்ளது.